வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பிஎட் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிப்பதற்கு கால அவகாசம் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் செழியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். கரூரில் உள்ள தளிர் மகளிர் சுய உதவிக்குழுவின் பேப்பர் பை தயாரிக்கும் கூடத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டார். திருவாரூர் சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கு ரோட் ஷோ நிகழ்ச்சியில் பங்கேற்றார். கிராமப்புற சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு வட்டி மானியத்துடன் பிணையில்லா கடன் வழங்கப்பட உள்ளதாக தமிழக அரசு தகவல் தெரிவித்துள்ளது. காரைக்கால் அம்மையார் கோவில் மாங்கனி திருவிழாவை ஒட்டி இன்று காரைக்கால் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வருகின்ற ஜூலை பதினான்காம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. காரைக்குடி மாநகராட்சி மாமன்றத்தில் முன்மொழியப்பட்ட தீர்மானங்களை நிறைவேற்ற தடை என ஹைகோர்ட் தெரிவித்துள்ளது. அரசின் திட்டங்கள் அனைத்து மக்களுக்கும் தங்குதடையின்றி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முகாமில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை விண்ணப்பங்கள் வழங்கப்படும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இயங்கி வரும் ஏழு பழங்குடியின உண்டு உறைவிட பள்ளிகளை தரம் உயர்த்த முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. கடலூர் பள்ளி வேன் ரயில் விபத்தில் கேட் கீப்பர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் விரைவில் திறக்கப்பட உள்ள வின்பாஸ்ட் கார் தொழிற்சாலைக்கு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் அரசு பாலிடெக்னிக், அரசு ஐ டி ஐ மாணவர்கள் இருநூறு பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இளம் கலைஞர்களை ஊக்குவிக்க இயல் இசை நாடக மன்ற திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. கிருஷ்ணகிரி பாரூர் பெரிய ஏரியிலிருந்து இன்று முதல் நவம்பர் பதினாறாம் தேதி வரை நூற்றி முப்பது நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட அரசு உத்தரவிட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் சென்னையில் வருகின்ற பதினெட்டாம் தேதி திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர் செம்மங்குப்பம் பகுதியில் பள்ளி வேன் மீது ரயில் மோதி விபத்து நடைபெற்ற பகுதியில் புதிய கேட் கீப்பராக தமிழர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பிரேசிலில் உயரிய விருது வழங்கப்பட்டது. நடிகை அருணா மற்றும் அவரது கணவர் தொழிலதிபர் மன்மோகன் குப்தா ஆகியோர் தொடர்பான நிறுவனங்களில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். விரைவில் தமிழகத்தில் இருபது லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்படும் என்று திருச்சியில் உள்ள ஜமால் முகமது கல்லூரியில் பவள விழாவில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு பொருட்கள் மீதான அமெரிக்காவின் இறக்குமதி வரி விதிப்பு நடவடிக்கை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் அமலாவது உறுதி என்றும் காலக்கெடு நீட்டிக்கப்படாது என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் பதினாறாயிரம் கடவு பாதைகளை இன்டர்லாக்கிங்கில் நிறுவ நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
பிரிட்டன் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் அவர்கள் தனியார் முதலீட்டு நிறுவனத்தில் முதுநிலை ஆலோசகர் பணியில் சேர்ந்துள்ளார். சுபமுகூர்த்தம் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு நாளை முதல் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத்தில் பாலம் இடிந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஒன்பதாக அதிகரித்துள்ளது. நாமக்கல்லில் இன்று நடைபெறும் அரசு விழாவில் இரண்டாயிரத்தி ஒரு பயனாளிகளுக்கு முப்பத்தி மூன்று கோடியில் அரசு நலத்திட்ட உதவிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்குகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர் ரயில் விபத்து தொடர்பாக செம்மங்குப்பம் கேட் கீப்பர், ஓட்டுநர் உட்பட பதிமூன்று பேருக்கு சம்மன் வழங்கப்பட்டு ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பிரிக்ஸ் உறுப்பு நாடுகள் மீது இந்தியா உட்பட பத்து சதவீத கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் நானூற்றி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறப்பு முப்பத்தி ஐயாயிரம் கன அடியிலிருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. தெற்குலக நாடுகளின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதோடு அந்நாடுகளை பிரிக்ஸ் கூட்டமைப்பு வழிநடத்த வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கிருந்து பிரேசிலுக்கு சென்றுள்ளார். கோவை அவிநாசி மேம்பாலத்தின் இறுதிக்கட்ட பணிகள் வேகமாக நடைபெற்று வருவதன் காரணமாக இன்று முதல் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் காமராஜர் பிறந்தநாளில் பல்வேறு கலைப் போட்டிகளை தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலுக்கு அறுபது வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கும் ஆறு வயதிற்கு கீழ் உள்ள குழந்தைகளுடன் வரும் பெற்றோருக்கும் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரையும் மாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையும் சிறப்பு அனுமதி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டத்தில் உள்ள மேற்கண்ட இந்த நான்கு சுங்கச்சாவடிகளில் ஜூலை பத்தாம் தேதி முதல் அரசு பேருந்துகளை அனுமதிக்கக்கூடாது என்று ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. பொதுத்துறை வங்கிகள் கல்விக் கடனுக்கான விண்ணப்பங்களை இனி பதினைந்து நாட்களுக்குள் செயல்படுத்த வேண்டும் என்று மத்திய நிதி அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவின் வளர்ச்சியை எடுத்துரைத்தார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் வாயிலாக தேர்வு செய்யப்பட்ட பொறியாளர்களுக்கு பணி நியமன ஆணையை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் வழங்கினார். தமிழகத்தில் அங்கன்வாடியில் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் ஆனி மாத பௌர்ணமி கிரிவலம் மேற்கொள்வதற்கு உகந்த நேரம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜப்பான் மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகளுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படுவதாக அறிவித்த சில மணி நேரங்களில் மேலும் பனிரெண்டு நாடுகளுக்கு வரிகளை உயர்த்தியுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு மகளிர் விடியல் பயண திட்டத்தின் கீழ் பதினோரு புதிய பஸ் சேவையை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தொடங்கி வைத்தார். பிரசித்தி பெற்ற நெல்லையப்பர் சுவாமி கோவிலில் ஆனிப்பெரு திருவிழாவின் தேரோட்டம் நேற்று கோலாகலமாக நடைபெற்றது. சென்னையில் விமான நிலையத்தில் மே மாதத்துடன் ஒப்பிடுகையில் ஜூனில் பயணிகள் விமானங்கள் வருகை புறப்பாடு குறைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமதாஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் அன்புமணி அவர்களுக்கு எதிராக இருபத்தி ஐந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பிஎஸ்சி நர்சிங், பிஃபார்ம் உட்பட பத்தொன்பது வகை துணை மருத்துவ படிப்பிற்கு தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு பேர் விண்ணப்ப பதிவு செய்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஒரு லட்சம் தன்னார்வலர்கள் வீடு வீடாக சென்று கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கான விண்ணப்பத்தை நேற்று முதல் விநியோகம் செய்தனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை பதினெட்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீகார் செல்ல உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக மேட்டுப்பாளையம் உதகை இடையே வருகின்ற பதினொன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு மலை ரயில் இயக்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்திற்கு புதிதாக நான்கு உறுப்பினர்களை நியமித்து தமிழக அரசு ஆணையிட்டுள்ளது. பிராட்வேயை பல்நோக்கு ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் போக்குவரத்து வளாகமாக மாற்றும் திட்டத்திற்கு ஐநூற்றி அறுபத்தி ஆறு கோடியில் கட்டுமான பணிக்கு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது.
இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.